தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் மேற்கொள்ள உள்ள தேர்தல் சுற்றுப்பயணம் வார இறுதி நாட்களில் மட்டும் திட்டமிடப்பட்டுள்ளதால் வீக்கெண்ட் அரசியல்வாதி என்ற விமர்சனத்தை விஜய் பெற்றுள்ளார்.
நாம யார் தெரியும்ல? நாம நாம எல்லாருமே சொல்றேன், நாம எல்லாருமே நாம யார் தெரியும்ல? இந்தியாவின் மாபெரும் மக்கள் சக்தி கொண்ட ஒரு மகத்தான வெகுஜன மக்கள் படை.
தமிழக வெற்றிக் கழகத்தின் இரண்டாவது மாநில மாநாடு கடந்த ஆகஸ்ட் இருபத்தி ஒன்று அன்று மதுரையில் பிரம்மாண்டமாக நடத்தப்பட்டது. இந்த மாநாட்டிற்கு கிடைத்த மகத்தான வரவேற்பை தொடர்ந்து தமிழக வெற்றிக் கழக தலைவர் நடிகர் விஜய் செப்டம்பர் பதிமூன்று முதல் தமிழகம் முழுவதும் தேர்தல் சுற்றுப்பயணம் மேற்கொள்ள உள்ளார். திருச்சிராப்பள்ளியில் இருந்து தொடங்கும் இந்த பயணத்தில் டிசம்பர் இருபது வரை முப்பத்தி எட்டு மாவட்டங்களுக்கும் அவர் பயணம் செய்ய உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. திருச்சியில் செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி நடைபெறவுள்ள பரப்புரை கூட்டத்தில் தவெக தலைவர் விஜய் பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே பேச உள்ளதாகவும் கூறப்படுகிறது. திருச்சி சத்திரம் பேருந்து நிலையம் அருகே பரப்புரை கூட்டத்திற்கு அனுமதி மறுக்கப்பட்ட நிலையில் காந்தி மார்க்கெட் பகுதியில் பரப்புரை கூட்டம் நடத்த அனுமதி கேட்டு தவெக நிர்வாகிகள் மனு அளித்துள்ளனர். ஒவ்வொரு சனிக்கிழமையும் இரண்டு முதல் நான்கு மாவட்டங்களுக்கு செல்லும் விஜய் அக்டோபர் ஐந்து அன்று ஒரு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் கூடுதலாக சுற்றுப்பயணம் மேற்கொள்வார் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. விஜயின் இந்த சுற்றுப்பயணத்திற்கு அனுமதி மற்றும் பாதுகாப்பு கோரி டிவிகே பொதுச் செயலாளர் ஆனந்த் காவல்துறை தலைமை இயக்குநருக்கு கடிதம் மூலம் விவரங்களை சமர்ப்பித்துள்ளார். சமூக ஊடகங்களில் வெளியான இந்த சுற்றுப்பயண அட்டவணையில் சனிக்கிழமைகளில் மட்டுமே பொது நிகழ்ச்சிகளை வைத்திருப்பதால் விஜய் ஒரு வீக்கெண்ட் அரசியல்வாதியா என்ற விமர்சனத்தையும் கிளப்பியுள்ளது. தமிழக அரசியலில் நுழைந்த எம்ஜிஆர், ஜெயலலிதா, சிவாஜி கணேசன், விஜயகாந்த், கமல்ஹாசன் போன்ற பல நடிகர்களின் பட்டியலில் விஜயும் இணைந்துள்ளார். எம்ஜிஆர், ஜெயலலிதாவை பொறுத்தவரை அவர்கள் அரசியலில் கடுமையாக உழைத்தனர். மக்களுடன் மக்களாக நின்றதன் மூலம் குறிப்பிடத்தக்க அரசியல் வெற்றிகளை பெற்றனர். ஆனால் வார இறுதி நாட்களில் மட்டும் பயணம் செய்வேன் என்று விஜய் வீக்கெண்ட் அரசியல் செய்து கொண்டிருக்கிறார். அதிலும் இப்போது தீபாவளி வர உள்ளது. அடுத்த மாதம் தீபாவளி என்பதால் மக்கள் அதற்காக வெளியே செல்வார்கள். வார இறுதி நாட்களில் சாலைகளில் கடும் கூட்டம் இருக்கும். அதுவும் வீக்கெண்ட் சொல்லவே வேண்டாம். அதிலும் பருவமழை சேர்ந்து கொண்டால் பெரும் அவதி ஏற்படும். அக்டோபர் முதல் டிசம்பர் மாதம் வரை வடகிழக்கு பருவமழை தீவிரமாக இருக்கும். புயல் உருவாகி அடைமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது.
அந்த நேரத்தில் பிரச்சார தேதியை விஜய் அறிவித்துள்ளதால் தவெகவினர் குழப்பமடைந்துள்ளனர். அதனால் இம்மாதம் தொடர்ச்சியாக விஜய் பிரச்சாரம் செய்வார் என திமுக தரப்பில் எதிர்பார்க்கப்படுகிறது. அதை மனதில் வைத்து துணை முதலமைச்சரும் திமுக இளைஞரணி செயலாளருமான உதயநிதி ஸ்டாலின் கட்சியினரை சந்திக்கும் சுற்றுப்பயணத்தை தொடங்கிவிட்டார். விஜய்க்கு போட்டியாக அவரது சுற்றுப்பயணம் இருக்கும் என கூறப்படுகிறது. ஆனால் விஜய் வீக்கெண்ட் பிரச்சாரம் மட்டும் அறிவித்துள்ளதால் திமுக தலைமை உற்சாகம் அடைந்திருப்பதாக கட்சி வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன.
ஒரு பக்கம் ஆர்எஸ்எஸ் கிட்ட அடிபணிஞ்சுக்கிட்டு இன்னொரு பக்கம்.